டேய் டேய் டேய், என்ன இது?
இது டங்காய் தபேலா.
அது தெரியுதுடி, அதுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னண்ணே புரியா பேசிட்டு இருக்கீங்க? மத்தவங்க வாசிக்கிற மாதிரி வாய்ச்சா எனக்கு பேர் போயிரும்ல, அதனால புது டைப்பா வாட்ச் பழகிட்டு இருக்கேன்.
இப்ப நீ வாசிச்சது புது டைப் போடாங்க.
சும்மா இருங்கண்ணே, உங்களால முடிஞ்சா இப்படி உட்காந்து என் வாசி தந்தாப்புல வாசிங்க.
இதுல என்ன வாசிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்டா. புதுசா நீ ஒண்ணு எனக்கு பாட சொல்லி கொடுக்க வேண்டாம். உன் வாசிப்புக்கெல்லாம் நான் வாசிக்க முடியாது, என் வாசிப்புக்கு தான் நீ வாசிக்கணும். இப்ப நான் இதுல ஒரு பாட்டு வாசிக்கிறேன், எங்க கூட வாசி பார்க்கலாம்.
வாசிங்க.
டேய், நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன வாசிக்கிற?
சரியா தான் வாசிக்கிறேன்.
நீ சொந்தமா வாசிக்காத, நான் என்ன வாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கிறியா? டேய் டேய், என்ன வாசிக்கிற, என்ன வாசிக்கிற? இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு. இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க. ஒழுங்கா வாசிடா.
ஏன் புறவையில குத்துறீங்க?
வாசிக்கிற சரியில்லை வயிற்றுல தாண்டா குத்துவேன். என்ன வாசிக்கிற? பாடுவா.
டேய் நில்லுங்கடா.
நின்னுட்டுங்க.
ஏய், நேத்து மேடை போட்டு பாடுனீங்களே, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா இங்க வந்து நிக்கிறீங்க? இனிமே உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்க.
ஐயா, உங்களை எடுத்து நான் பாடுவேன், நான் நிரபராதிங்க. பாருங்க, பாட்டு பாடுனது இவன் தாங்க, நான் பாடலீங்க.
என்ன உங்களை சொல்றாரு, அந்த சொல்றாரு.
யார் சொல்றது? அந்த ஆள் சொல்லுவாரு, அதுக்காக நீ சொல்லுவியாடா?
இங்க வாங்க, நீங்க தான் காரணம்.
நீ தாண்டா காரணம், நீ தாண்டா.
இங்க வாங்க, நீங்க தான் காரணம்.
பாருங்க, இவன் தாங்க பாடுனது, பாருங்க, இவன் தாங்க பாடுனது, பாருங்க, பண்ணையாருங்க, இவன் தான் பாடினா.
ஐயா இவர் தான், ஐயா இவர் தாங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. அவரு
பாடுவா, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ கக்கூஸ் போற மாதிரி முக்கிட்டு இருக்கிற வேலை பாடுறான்.
ஒழுங்கா வேலை செய்யறல்ல.
டேய் டேய் நில்லு, டேய் படுவா நில்லுடா. டேய் சொன்னா கேளு. டேய் ஓடாத, அலோக்கி நிர்மலா, ஓடாதடா ஓடாதடா, நில்றா. டேய் டேய் நில்லு.
ஒரு ஐஸ் கொடுப்பா.
எனக்கு ஒரு ஐஸ் கொடுப்பா.
ஐஸ் கொடுங்க.
யாரு பாயா?
அடே நம்ம கசாப் கடை பாய். வாங்க பாய், என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில 11 மணிக்கெல்லாம் கறியெல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்களை தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது 11 மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க ஒண்ணு சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வாரே வா.
ஆஹா, ஓஹோ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது. பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, என்ன வயிறு இருக்குல்ல.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறுக்கி பழம் இறுக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
கத்து கொடுங்க.
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம் ஊதா.
என்ன கலர்? ஓஹோ, பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்ப நான் பாடுறேன், அதை அப்படியே நீ வாங்கி பாடு.
கொடுங்க.
குடுக்குறேன். நின்னு கோரி வர்ணம். எங்க பாடு?
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு. பாயே, நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தியை கொஞ்சம் குடுக்கறியா?
இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான். ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா.
இல்ல
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினது நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல 2 மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? மவனை வாங்கிக்கடா, வாங்கிக்கடா.
என்ன, நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யார் கொடுத்தது?
யாரு கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு. அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பையலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி
பசி இருக்கி,
இப்ப என் கையில கல்லிருக்கி. நம்ம கச்சேரிக்கு போய் எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
அண்ணே, பொறுத்தார் பூமியே ஆழ்வார்ண்ணே.
ஐயா சொன்னா கேளுங்க.
எதுக்குங்க என்ன பிடிக்கிறீங்க?
டேய், பொறுத்தார் பூமையாடுவான்னு சொன்னல, போய் ஆண்டு வா.
நீ தாடா.
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
அண்ணே, பொறுத்தார் பூமி ஆழ்வார்ண்ணே, வாங்க அண்ணே.
சரி வாங்க, எல்லாரும் ஆண்டு வருவோம்.
சார், கொஞ்சம் பேப்பரும் வச்சு எழுதுறதுக்கு ஒரு பேடும் பேனாவும் கொடுக்குறீங்களா?
என்னையா
டேய், எதுக்காக நீ அவர்கிட்ட பேடும் பேனாவும் கேக்குற?
புஸ்தகம் எழுத போறேன்.
புஸ்தகம் நீயே எழுதுற?
பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜெயில இருக்கும்போது புஸ்தகம் எழுதலையா?
அவங்க எல்லாம் தலைவருங்க எழுதுறாங்க.
ஏன் நான் தலைவராக மாட்டேனா?
தலை வேற நீ வேறையா தான் இருக்கிற. ஆமா, உன் புஸ்தகத்துக்கு பேர் என்ன?
கம்பிகளுக்கு பின்னால் ஒரு கான குயில்.
அந்த கான குயில் யாருப்பா?
நான் தான்.
அது தப்பு, அப்படி வைக்காத, நான் சொல்ற மாதிரி வை.
சொல்லுங்க.
கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு. அதுதான் நியாயம், அதுதான் தர்மம். பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள வந்திருக்காரு. சத்திய சோதரன்னு புஸ்தகம் எழுத போறாரு. நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி, நீ புஸ்தகம் எழுத போறியா? அந்த பக்கம்.
ஏட்டையா, இவர் தொந்தரவு தாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் வேற ரூமுக்கு மாத்துங்க.
என்னது ரூம் மாத்தணுமா? ஏண்டா இதென்ன லாஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு? அவர்கிட்ட சொல்லி அவரன் ரூம் பாயா? டேய் வாடா அந்த பக்கம்.
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை, இங்க வந்தா உங்க தொல்லை, ஹெட் ஆபீஸ்ல அதிகாரிங்க தொல்லை, இப்படி ஏன் ஏன் ஆளாளுக்கு தொல்லை பண்றீங்க? ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன் ஐயா.
சரி சரி தம்பி, எல்லாம் இவனால வர்றதுப்பா. இவன் வெளியில இருந்தாலும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கான், உள்ள வந்தாலும் தொல்லை கொடுக்குறான். இவன் ஒரு பெரிய மேதாவி மாதிரி, இவனால எப்பவுமே பிரச்சனை தான். இங்க பாரு, நீ ஒரு பாட்டு பாடுப்பா.
தங்கராசு, உன் பாட்டுல எங்க நிலைமைய அப்படியே புட்டு புட்டு வச்சிட்டியே. இத மேல இடத்துல சொல்ல எங்களுக்கு நாதியே இல்லையே.
எங்களுக்கு தான் இல்ல, எங்க பிரச்சனைகளை சொல்லி அமைச்சர்ட்ட மனு கொடுக்காம இருந்தா நீங்க என்னடா அதுக்குள்ள பிடிச்சு உள்ள தள்ளிட்டீங்க.
நீங்களாம் அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்ட போறதால சொன்னாங்க.
நாங்க எங்க கருப்பு கொடி காட்டுறது, இவனை தான் தூக்கி காட்டணும்.
நீங்க மட்டும் ரொம்ப சுகப்போ.
சுமாரா நாங்க சொல்லலான்னு தான் இருந்தோம், எங்களை புடிச்சு உள்ள வச்சுட்டீங்களே. எங்களை வெளியே திறந்து விடுங்க, உங்க பிரச்சனையும் சேர்த்து நாங்க சொல்றோம்.
அப்படியா? கருப்பு கொடி காட்ட மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு தாராளமா வெளியே போங்க.
அண்ணே, இவர் தானே போலீஸ்?
இல்லடா, இதாண்டா போலீஸ்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் கைதி அண்ணே.
டேய்.
டேய் சும்மாறா, எழுதி தரேன், தொடங்க சார்.